பேர் சுந்தரலிங்கம் நிமலன். நான் மருதங்கேணியை பிறப்பிடமாக கொண்டு மருதங்கேணியிலே வசித்து வரேன். நான் மருதங்கேணி GN division J428 என்ற J428 என்பது தாளடி, மருதங்கேணி வடக்கு, மருதங்கேணி தெற்கு கிராமத்தை உள்ளடக்கி ஒரு GN டிவிஷனாக அந்த காலந்தொட்டு பாரம்பரியமாக பூர்வீகமாக நாங்கள் வாழ்ந்து வர்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்துல தற்சமயம் வந்து ஒரு மூன்று கிராமத்துல ஒரு கிராமத்துக்கு தனியான GN division கொடுப்பதற்காக எங்கள் நிலங்களை அபகரித்து பூர்வீகமாக நாங்கள் பரம்பரையாக வாழ்ந்து வந்த எங்கள் மருதங்கேணி வடக்கு, மருதங்கேணி தெற்கு மக்களின் நிலங்களை அபகரித்து ஒரு கிராமத்துக்கு தன்னிச்சையாக ஆளுநரும் பிரதேச செயலாளரும் தன்னிச்சையான முடிவெடுத்து வழங்குவது இது நியாயமான விடயம் இல்லை. இவர்கள் ஒன்று வழங்குவதாக இருந்தால் ஒரு எல்லை நிர்ணயம் செய்யப்பட வேண்டும். இந்த எல்லை நிர்ணயம் இதுவரைக்கும் செய்யப்படவில்லை. எல்லையை நிர்ணயம் செய்வதாக இருந்தால் மூன்று கிராமங்களையும் அழைத்து எல்லை சரியாக இனங்காணப்பட்டு அதன் பிறகுதான் ஒரு கிராமத்துக்கு எல்லை நிர்ணயம் செய்யப்பட்டு கிராமம் ஒரு தனியான டிவிஷன் பிரித்து கொடுக்கப்பட வேண்டும். இது முற்றுமுழுதாக அயல் கிராமங்களின் நலன்களை புறந்தள்ளி எடுக்கப்பட்ட முடிவாகும். எங்களுக்கு அயல் கிராமத்துக்கு ஒரு தனியான GN division கொடுப்பதால நாங்கள் எங்களுக்கு இதுவரைக்கும் இதால எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் நாங்கள் பரம்பரையாக வாழ்ந்த பூமிகளை இடங்களை தவிர்த்து இவர்களுக்கான இதை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
428 எங்களுடைய கிராம பிரிவு. இன்று நாங்கள் கூடி வந்ததன் நோக்கம் என்னவென்று சொன்னால், நாங்கள் பாரம்பரியமாக இந்த மண்ணிலே நாங்கள் வாழ்ந்து வருகிறோம். எங்களை அறியாமல் இன்னொரு கிராம செயலகர் பிரிவை உருவாக்குவதற்காக யாருக்கும் தெரியாமல் பிரதேச செயலகமும் முக்கியஸ்தர்களுமாக கலந்து இந்த முடிவெடுக்கப்பட்டதால எங்களோட நிலம் வந்து பாதிக்கப்படுகிறது, எங்களோட பூர்வீகம் வந்து அழிக்கப்படுகிறது. மருதங்கேணி என்ற கிராமத்தை இல்லாம பண்ணுவதற்காக மறைமுகமான நிறைய செயற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எங்களுக்கு உடனடியாக இதற்குரிய தீர்வு வேணும். என்னென்று சொன்னால், மருதங்கேணி என்பது ஒரு அடையாளம். இது அழிக்கப்படும், இதை விடப்போவது இல்லை. எமது பாரம்பரிய குடியிருப்பு, நாங்கள் குடியிருந்த மண், நமது பூர்வீகம் இது. இது வந்து எங்களுடைய அனுமதி இல்லாம எங்களுக்குள்ள வந்து இன்னொரு கிராமத்தை உருவாக்குவது என்பது மிகவும் ஒரு தவறான விடயம். உடனடியாக பிரதேச செயலகரும் இதற்குரிய முக்கியஸ்தர்களும் கலந்து எமக்குரிய நிலம் எமக்கு வேண்டும். நாங்கள் அடுத்த நிலத்துக்கு நாங்கள் போகவில்லை, எங்களுடைய நிலம் எங்களுக்கு வேணும். இதற்குரிய முடிவை உடனடியாக பிரதேச செயலர் வந்து எங்களுக்கு எடுத்து தர வேணும். அதற்காகத்தான் நாங்கள் இந்த மக்கள் இடத்துல கூடி வந்திருக்கிறோம். உடனடியாக எமது பூர்வீகம் எமக்கு வேணும், எமது மருதங்கேணி எமக்கு வேணும். இதில் வேறொரு பிரதேச செயலகத்தை வந்து நாங்கள் பிரதேசத்துக்காக எமது நிலத்தை நாங்கள் பிரிக்க யாரும் தயாராக இல்லை.
நமக்கான தீர்வு கிடைக்கும் வரை நமது பூர்வீக.
உங்கள் டீலுக்கு எங்கள் பிரதேசமா? உங்கள் டீலுக்கு நிலம், எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். வடமராட்சி கிழக்கு இயக்கம் சட்ட திட்டங்களை மீறி கிராமத்தை பிரிக்க துடிக்க நினைக்கும் உங்கள் நலனுக்கு, உங்கள் நலனுக்கு, உங்கள் நலனுக்கு எமது பூர்வீகத்தை, எமது பூர்வீகத்தை, எமது பூர்வீகத்தை கிராமத்தை பிரிக்க, சட்ட திட்டங்களை மீறி கிராமத்தை பிரிக்க எமது பூர்வீகத்தை, எமது பூர்வீகத்தை, எமது எல்லை நிர்ணயம் செய்த போது அயல் கிராமத்தை எல்லை நிர்ணயம் செய்த படுத்த, நிலத்தை கையகப்படுத்த, நிலத்தை கையகப்படுத்த ஊர் ஆதரிப்பை எமது நிலம், எமது நிலம், எமது நிலம். நமது பூர்வீகத்தை, நமது நிலத்தை.
கிராம சேவையாளர் பிரிவுக்குரிய, எனக்கு இதுக்கு மேல இல்லாது, தாளையடி கிராம சேவையாளர் பிரிவுக்குரிய எல்லைகளை நிர்ணயிப்பதிலே உங்களுக்கு எதிர்ப்பிருப்பதாக நீங்கள் சொல்லிக் கொள்றீங்கள். எல்லைகள் நிர்ணயிக்கும் பொழுது, அதாவது தாளையடி கிராம சேவையாளர் பிரிவு புதிதாக உருவாக்குறதிலே மருதங்கேணி கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லி ஏற்கனவே நாங்கள் நடந்த சந்திப்புகளில் நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். ஆனால் அந்த தாளியடி புதிதாக உருவாக்கப்படுற கிராம சேவையாளர் பிரிவுக்கு எல்லைகளை வந்து நிர்ணயிக்கின்ற பொழுது மருதங்கேணி கிராம மக்களுடன் கலந்து ஆலோசித்துத்தான் அதற்குரிய தீர்மானங்கள் எடுக்கும்படி நீங்கள் பலமுறை கேட்டிருக்கிறீர்கள். உண்மையில அந்த தாளியடி கிராம சேவையாளர் பிரிவினை உருவாக்குவதற்கு முதல்ல கெசட் பண்ண வேணும். அந்த கெசட் பண்ணுவதற்கு எல்லைகளை போட்டுத்தான் நாங்கள் கெசட் பண்ண வேணும். அதற்காகத்தான் நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். அதிலே தாளியடிக்குரிய எல்லையாக மேற்கு பக்கம் மணற்காடு என்று தான் போடப்பட்டிருக்கு. இது வட்டார எல்லைகளாக முதல் கெசட் பண்ணி பிரதேச சபையால் வெளியிட்ட அந்த எல்லைகளை தான் நாங்கள் போட்டிருக்கின்றோம். ஆனால் அந்த எல்லைகள் நிர்ணயிக்கின்ற பொழுது மணற்காடு என்றதும் மேலே எது இன்னமும் யாருக்கும் தெரியாது. எல்லைகள் நிர்ணயிக்கின்ற பொழுது, சரியாக எல்லைகள் நிர்ணயிக்கின்ற பொழுது, சேவையை பண்ணும் பொழுது மருதங்கேணி கிராம மக்களுடனும் தாளியடி கிராம மக்களுடனும் கலந்துரையாடல் உயர் மட்டங்களை நடத்தித்தான் அதனை செய்வதற்காக இருக்கின்றோம்.
ஆரம்பத்திலே நடந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலும் ஆளுநர் அவர்களுடைய அலுவலகத்தில் நடந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலும் முதலிலே இந்த புதிதாக உருவாக்கப்பட இருக்கின்ற தாளியடி கிராம சேவை பிரிவுக்குரிய கெசட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை எழுந்துள்ளதால அதனை கெசட் பண்ணுவதற்காகத்தான் நாங்கள் தற்பொழுது நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். மற்றும்படி மருதங்கேணி கிராமங்களுடன் கலந்துரையாடாமல் அதற்குரிய எல்லைகள் நிர்ணயிக்கப்பட மாட்டாங்க.
சார் அப்படி இல்ல
அது என்ன
சார்
இருந்த காலையடியே இருக்கட்டும், அது என்ன புதுசு?
பிள்ளையாக வார் சார், பிள்ளையாக நினைக்கிறேன்
புதிதாக உருவாக்குறதுன்றது பலமுறை நடந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே இது முடிவெடுக்கப்பட்டது. அதற்கு மருதங்கேணி கிராமத்திலிருந்து வந்த RDS மற்ற கணத்தொழிலாளர் சங்கம் போன்றவர்களுடைய பிரதிநிதிகளும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் இது தாளியடி கிராம மக்களுடைய நீண்ட நாள் வேண்டுகோளாக இருக்கிறபடியால ஆளுநர் அவர்களுடைய கூட்டத்திலே பல முறை எங்களுக்கு இது சொல்லப்பட்டது. அதனை உருவாக்குறக்கூடிய நடவடிக்கைகள் இருக்க சொல்லி அதன் தொடர்ச்சியாகத்தான் நாங்கள் இதனை செய்திருக்கின்றோம்.
சார். இப்ப இல்ல நான் கதை
உங்களுடைய எதிர்ப்புகள், நீங்கள் இன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இங்கே வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய எதிர்ப்புகள் இன்றைய தினம் நீங்கள் மகையரும்பலம் தாரீங்கள். அதனையே நான் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு வழங்குறதுக்கு தான் நான் இருக்கின்றேன். இப்படி மருதங்கேணி கிராமத்தை சேர்ந்த மக்கள் இன்றைய தினம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இதனால இந்த தாளியடி கிராம சேவையாளர் பிரிவுக்குரிய எல்லைகளை நிர்ணயிக்கும் பொழுது மருதங்கேணி கிராம மக்களுடன் கலந்துரையாடித்தான் நாங்கள் இதை செய்ய வேண்டும் என்ற மெசேஜை நான் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு இன்றைய தினம் அனுப்ப இருக்கின்றேன்.
சார். இப்ப நான் வந்து மருதங்கேணி ஆர்டிஸ்ட் தலைவர். நாங்கள் ஒரே கூட்டத்துக்கு இங்க வந்தாலும் நீங்கள் இதைத்தான் சொல்றீங்க, ஆளுநரோட கதைக்கணும், ஆளுநரோட கதைக்கணும். ஆளுநரை வச்சு நீங்களே எங்களையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று வைக்கிறீங்க இல்ல? மருதங்கேணி வடக்குக்கு 3 குடியிருப்பு 3 வீட்டு காணி தந்து அந்த காணியை அழிக்க சொல்லி நாங்கள் ஆர்டிஎஸ்ஆல காசு போட்டு அடிச்சாலும் அந்த 3 காணியை நீங்க நிப்பாட்டினீங்க.
நீங்கள் கோரிக்கை
இரண்டு கேட்க அதுங்களுக்கு மேலிடத்துல இருந்து ஓர்டர் வந்தாங்க. அப்ப என்னத்துக்கு நீங்கள் இங்க பிரதேச என்னத்துக்கு இருக்கிறீங்க? ஆளுநரை கூப்பிட்டு மீட்டிங் வைங்க சார். எங்களுக்கு ஆர்டிஎஸ் கூப்பிட்டு ஆளுநரை கூப்பிட்டு மீட்டிங் வைங்க சார்.
கௌரவ ஆளுநரை நான் கூப்பிட்டு இந்த மீட்டிங் வைக்கிறேன். உங்களுடைய பிரச்சனையை நான் சொல்றேன்.
நாங்களும் சொல்ல எங்களையும்
சங்கங்கள் எல்லாம் வந்து தாடி கிராமம் பிரிக்கிறதுக்கு ஒப்புதல் தந்தாங்க. ஒப்புதல் தந்ததுன்றது ஓகே. ஆனால் ஒப்புதல் தந்ததுக்கு நாங்கள் கொடுத்த விளக்கம் என்ன? எல்லை வந்து நிர்ணயிக்கல, எல்லை வந்து குறிப்பிடக்கல, 3 கிராமத்தின் ஒப்புதலோட கிராமம் பிரிக்கணும் என்று அமைச்சர் வந்து கடைசியாக உங்களுக்கு தந்தது. உங்களுக்கு அமைச்சர் மீட்டிங்கில் வந்து என்ன சொல்லிப்பட்டு போனார் அமைச்சர்? அமைச்சர் வந்து சொல்லிப்பட்ட விஷயம் இதுதான். என்னென்னு சொன்னால், இந்த பிரச்சனை வந்து இதோட நிப்பாட்டணும் வேண்டும். அடுத்த கட்டம் இந்த பிரச்சனை எடுக்கிறோம்னு சொன்னால் இந்த 3 கிராமத்தையும் கூப்பிட்டு எல்லை சம்பந்தமான பிரச்சனை எல்லாம் முடிச்சா பிறகுதான் அடுத்த எல்லை கிராம சபை பிரிக்கிறதோ இல்லைன்றால் அடுத்த எந்த ஒரு மூவும் எடுக்க சொல்லி. இது வந்து இங்கே வந்து பிரச்சனை போட்டி வந்து ஆளுநருக்கோ அமைச்சருக்கோ எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு இது பண்ணுங்களா பிரதேச இங்கே எவ்வளோ பவர் இருக்குன்னு எங்களுக்கு தெரியும். ஏன்னா கிராமத்தின் இப்போ நீங்கள் சொல்றீங்க தாடி கிராமம் தந்ததால நாங்கள் இந்த ஒப்புதலை அங்கே கொடுத்தாங்க. அதே ஒப்புதல் நாங்களும் தந்தாங்க. எல்லா டாக்குமெண்ட்ஸும் நாங்களும் தந்தாங்க. இது நாங்கள் எதிர்க்கிறோம், எங்களை இல்லை இதுதான், எங்களை பூர்வீகம் இதுதான் சார். சொல்கிறேன், நான் சொல்கிறேன் சார்.
சரியான இல்லை போடைக்குள்ள நாங்கள் மக்களோட கலந்துரையாடத்தான்
இல்லை அதான் சார், சரியான எல்லை ஒன்றது இல்லாமல் ஓ, சரியான ஒரு இல்லை என்றால் மணற்காடுன்றது வந்து பூர்வீகம் எங்களுக்கு தெரியாத காலத்துல இருந்து எல்லை வரையறுக்கப்படல மணற்காட்டுக்கு. அப்ப நீங்கள் திடீரென்று இப்ப அந்த மேற்கெல்லாம் மணற்காடுன்னு கொடுக்குறீங்கன்னு சொன்னா அந்த மணற்காட்டின் எல்லை தெரியாம என்ன சார் கொடுப்பீங்க? கிராமத்தை பிரிக்கிறது அப்படி இல்லை சார்.
இல்ல, கலந்துரையாடி அது கெசட் பண்ணின அப்புறம் கலந்துரையாடி இதுதான் இல்லைன்னு தீர்மானிக்கிறோம்.
நீங்க கொடுத்திருக்கிறீர்கள் கெசட் பண்றதுக்கு நீங்க கொடுத்திருக்கிறீர்கள். அந்த மணற்காடுன்றதை எல்லை நிர்ணயிக்காமல் எல்லையை உறுதிப்படுத்தாமல் நீங்கள் ஒரு மணற்காடுன்ற எல்லை கொடுக்குறீர்கள்.
கெசட் பண்ண நீங்க என்னன்னு கொடுப்பீங்க? நீங்க எங்க கிராமத்தை
ஒரு பிரதேசத்தின் ஒரு கிராம பிரிக்கிறதுக்கு 4 பக்க எல்லையை நீங்கள் கொடுத்து வரையறுத்து கொடுத்துட்டீங்க. அந்த வர்த்தமானியில போடுறதுக்கு அனுமதி கோரியிருக்கிறீர்கள். நாளைக்கு வர்த்தமானியில போட்டு மணற்காடு வந்து எங்களை சொல்ல போறாங்க மணற்காடு அங்கதானு சொன்னா நாங்கள் அதை என்றால் சட்டம் மூலமாக்கிடுவாங்க.
மற்ற என்னன்னு போட்டை போட்டு என்ன இவர் பிரதி போடுவார்? போட்டை போட்டார் எங்கட காணிய பெட்டு எங்கட காணிய நிர்ணயம் போட்டை போட்டார்.
சட்டம் மூலமாக்கினா நாங்கள் எங்க போயும் செல்லுபடியாகாது. இதுதான் பிரச்சனை வந்து.
போட்ட போட்டுக்கும் இந்த காணி பிரச்சனைக்கும் சம்பந்தம் இல்லை தானே?
இப்ப நீங்கள் வந்து இந்த காலப்பகுதிக்குள்ள
காணி போட்டை போட்டுக்கும் காணி பேச்சுக்கும் எங்கட
சொல்றோம் என்னன்னு சொன்னா, ஏன்னா நீங்கள் சில விட ஆளுநருக்கும் தெரியாம இருக்கலாம். மருதங்கேணி மக்கள் இந்த கிராமத்தை பிரிக்கிறதுக்கு அப்படித்தான் அன்னைக்கு மீட்டிங்ல கதைச்சு நடந்தாங்க. என்றால்
பிரசிடண்ட் சொன்னார். பிரசிடண்ட் என்ன சொன்னார்?
நான் உங்களோட பிரச்சனை எல்லாமே நான் கதைச்சேன்.
மருதங்கேணி மக்கள் ஆளுநருக்கு, நாங்கள் ஆளுநருக்கு இது வரைக்கும் 10 கடிதத்துக்கு மேல போட்டுட்டோம்.
ஒன்றுக்கும் பதில் இல்லை.
அதே மாதிரி பிரதேசவர் ஊடாக போட்டுட்டாங்க ஆளுநருக்கு, அரசாங்க அதிபருக்கு போட்டுக்கிறோம். எல்லாத்திനും கொப்பியும் இருக்கு, எல்லா ரிசர்வ் பண்ண எல்லா துண்டும் இருக்கு. ஒரு தரம் இல்லைன்னு சொல்லிடாது. ஆனா முழு பேருக்கும் தெரிஞ்சு இந்த மருதங்கேணி மக்களை வந்து நீங்கள் வந்து ஒரு கீழ்த்தனமா ஒடுக்கோணும்ன்ற செயற்பாடு தான் இது. ஒரு தண்ணி திட்டத்தின் முக்கிய காரணத்தை வச்சுக்கொண்டு தண்ணி திட்டத்தின் அவை உங்களுக்கு 7 டிமாண்ட் வச்சு அந்த இதை நிறைவேற்றணுன்றதுக்காக அவை நிறைவேற்றுங்கோ. ஆனா ஒரு பழைய கிராமத்தின் கிராமிய அழிச்சு நிறைவேற்ற வேண்டாம்.
மற்றது
நாங்கள் அவையை நாங்கள் இரண்டு சொல்ல இல்லை.
இந்த ஒரு விஷயத்தையும் சொல்லுங்க. இப்ப என்ன சொன்னா பிரதேச செயலர் சொல்லி இருக்கிறார். இப்ப நாங்கள் வரக்கூடிய எங்களுடைய RTS மற்றது கடத்தொழில் அவை சங்கங்கள் எல்லாம் வந்து அவங்க கிராமத்தை பிரித்து கொடுக்கறதுக்கு நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கலன்ற ஒரு வார்த்தையை ஊடகத்துக்கு வழங்கி இருக்கிறேன். ஆனால் அதுல முக்கியமா நாங்கள் சொல்ல வழங்கிட்ட அவைக்கு தேவையான திட்டங்கள் நீங்க நிபந்தனை வச்சிருந்தால் அவைக்கு தேவையான அபிவிருத்திகளை நீங்கள் செய்து கொடுங்க. ஆனால் எங்களோட இறமையில வரக்கூடிய இறமையில இருக்கக்கூடிய நிலத்தை எடுத்து அங்கால கொடுக்காதவங்க அதை பிரிக்காதவங்கன்றதை நாங்கள் சொல்லிருக்கோம். அவைக்கு கிராம சபை பிரிவு கொடுக்குறாங்கன்னா நீங்க கொடுங்க, அதை நாங்கள் மறுக்கல. ஆனால் எங்களோட எல்லை எடுத்து கொடுக்க வேண்டாம்ன்றதை தெளிவாக சொல்லிக்கிறோம். ஆனா எதிர்ப்பு தெரிவிக்கல மக்கள் மத்தியில வந்து சொல்லக்கூடாது. நாங்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் வந்து நாங்கள் இதை தெளிவாக நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
இல்ல இல்ல, எதிர்ப்பு இருந்தது. அதாவது மருதங்கேணி பிரதேச எல்லைக்குள்ள வரக்கூடாதுன்ற எதிர்ப்பு இருந்தது. அது நாங்கள் அந்த எல்லைகள் சரியான முறையில் தீர்மானிக்கிறதுக்கு இன்னும் சேவையை பண்ணல. சேவையை பண்ணிக்கலாம், அதை நாங்கள் தீர்மானிப்போம்.
சார், இப்ப நீங்கள் இப்ப கெசட்
சேவையை பண்ணிக்குள்ள
எல்லாம் குறிப்பிட்டாங்க சார்.
பண்றதுக்கு கெசட் பண்ணினால் அதுதான் இல்லை சார்.
மணக்காடு, அதாவது இது சேவையை பண்ணாமல் சேவையை கொஞ்சம் போடுங்க, கொஞ்சம் போடுங்க, நான் கதைக்க விடுங்க.
சார் இப்ப கெசட் பண்ணினால்
சேவையை பண்ணினால் எந்த எல்லை என்றால் சரியாக நாங்கள் கொடுப்போம். நாங்கள் சேவையை பண்ணல. சேவையை பண்ணாத வழியால் ஒரு பரமட்டான எல்லையாக தான் இப்போ மணக்காடு என்று கொடுத்துருக்கு. இது வந்து ஏற்கனவே தாளையடிக்குரிய வட்டார எல்லையாக இருந்ததை தான் நாங்கள் அப்படியே கொடுத்துனாங்க. அது நாங்கள் சரியான முறையில்
அப்படியாண்டா சார், அப்படியாண்டா சார், அப்படி ஒரு எல்லையா கொடுக்குற மாட்டேன் எங்களுக்கு நீங்க சொல்லி இருக்கலாம் சார். எங்களுக்கு ஒண்ணும் தெரியாம நீங்க கொடுத்துருக்கீங்க.
நீங்கள் சொல்றீர்கள் நீங்கள் இதே வாக்குறுதி தான் இப்ப நீங்கள் இதே வாக்குறுதி தான் 2010 இருந்து எல்லா டிஎஸும் தார வாக்குறுதி தான். உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லா பிரிக்கைக்குள்ள மூன்று கிராமத்தையும் கூப்பிட்டு தான் பிரிப்போம் தான் வாக்குறுதி. ஆனால் இன்றைக்கு நீங்கள் அனுப்பின இந்த லெட்டர் இதுவரைக்கும் எங்கட கிராமத்துக்கும் இந்த ஆர்டிஎஸ் ரெண்டு கிராமத்தின் ஆர்டிஎஸ் மற்றது அயல் கிராமங்கள் ஒரு கிராமம் பிரிக்கிறோன்னா முதல் எல்லா கிராமங்களையும் வந்து என்ன செய்யணும், അതിന്റെ ஆட்சேபனை இருக்கணும், அந்த எல்லா வரைகளை பார்க்கணும், எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் என்ன செய்யணும், ஒரு கிராமத்தை உருவாக்கணும்.
சொல்லப்பட இல்லை.
அந்த கிராமத்தை நீங்கள் ஒரு ரகசியமான முறையில ஆவணம் செய்யறதுக்கு அனுப்பி போட்டு இப்ப நீங்க திருப்பி சொல்றீங்க என்னன்னு சொன்னா, நாங்கள் என்ன இது இதண்டைக்குள்ள புல்லா சட்டமன்ற வாக்கைக்குள்ள நாங்கள் எல்லாம் அளந்து கொடுப்போம் என்றால் நீங்கள் அப்பைக்கும் எல்லாத்தையும் எங்களுக்கு தெரியாமலே அளந்து போட்டு நீங்கள் எல்லாத்தையும் ஆவணமாக்கி போட்டு வந்து இதுதான் இல்லைன்னு சொன்னா அதுக்கு பிறகு நாங்கள் எந்த ஒன்றுமே செய்யலாது.
நோட்டீஸ் போர்டுல போட்டுருக்கோம் பாருங்க. டிஎஸ் ஆபீசர் நோட்டீஸ் போர்டுல போட்டுருக்கோம்.
சேவையை பண்ணைகள் அப்படி செய்யலாம்.
சேவையை பண்ணைகளை நீங்கள் என்ன இப்ப இதை அனுப்பினதே எங்களுக்கு தெரியாது சார்.
குறிப்பிட்டிருக்கிறீங்களா?
இந்த லெட்டர் அனுப்பினதே ரகசியமா தெரியாது. என்ன எங்களுக்கு தெரியும், நீங்க தருவீங்களா எங்களை கூப்பிடுவீங்களன்னு தெரியும்.
சேவையை பண்றது கொஞ்சம்
இதுவரைக்கும் ஆளுநர் நாங்கள் சந்திக்கணும்னு பல தடவை இருக்கிறோம். ஆளுநர் எங்களை சந்திக்க தயாரா இல்லை. ஏன் நாங்களும் அவ்வளவு வேறு நாட்டில் இருக்கிறோம்.
கொஞ்சம்
நாங்களும் ஒரு யாழ் மாவட்டத்தின் ஒரு மருதங்கேணி என்ற பிரதேச செயலகத்திலும் பிரதான கிராமம் தான் இருக்கிறோம்.
ஒரு விஷயத்த சொல்ல விடுறீங்களா? ஒரு விஷயத்த சேவையை பண்ணைக்குள்ள அதாவது அந்த எல்லையில வந்து தான் சேவையை பண்ணுவேன் நாம்.
ஓ
சரி, அப்போ உங்களை எல்லாருக்கும் தெரியும். போன முறையும் அதுக்குள்ள அளக்க வரைகள் உங்களுக்கு தெரியும் தானே. நீங்க போய் அந்த அளக்கிறதுக்கெல்லாம்
அளக்க வரைக்க சார் நீங்கள் எங்களுக்கு அறிவிக்க இல்லை, நாங்களா நிப்பாட்டினாங்க.
அறிவிக்கையில நாங்க தான் பிடிச்சது, பிடிச்சி நிப்பாட்டினாங்க ரகசியமா.
அளக்க வரைக்கல நீங்கள் எந்த ஒரு கிராம அபிவிருத்தி சங்கத்துக்கும் அறிவிக்க இல்லை.
கிராம சேவையா
நாங்களா தெரிஞ்சு இந்த இப்படி ஒரு பிரச்சனை இருக்குது என்ன அமைச்சராக்கள் கூட்டம் ஒருங்கிணைப்பு கூட்டத்தில எல்லாம் இப்படி ஒரு முடிவெடுத்தது. இதுவரைக்கும் உள்ள பிரச்சனை எல்லாம் தீர்த்தா அப்புறம் அளக்கணும் என்று முடிவெடுக்கப்பட்டிருக்கின்ற அது மட்டும் அளக்க வேண்டாம்னு நாங்களா நிப்பாட்டினாங்க. அங்க இருந்து வந்தது அளக்க அதை வந்து மனித வலுவால நாங்கள் எங்களை மக்களால நிப்பாட்டின சார், நீங்கள் நிப்பாட்ட இல்ல.
அதான் சொல்றேன். இப்ப இல்ல நீங்க சொல்றீங்க உங்களுக்கு சரி, இப்ப நான் சொல்றது கேளுங்களேன்.
ஓ
நீ உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்றீங்க, அளக்க வரைக்கும் உங்களுக்கு தெரியாம போயிடும்.
இல்ல அதான் அளக்க வரைக்குள்ள இப்படிதான் தெரியும் எங்களுக்கு மக்களோட.
ஆனா அளக்க வரைக்கும் உங்களுக்கு தெரிய வரும். அப்படி அளக்க வந்தா
இப்போ எங்களை கிராம மக்கள் இந்த பிரச்சனையால விழிப்பாதான் எந்த நேரம் என்றால் எங்களுக்கு தெரியாமல் எங்களை கிராமத்தை ஒடுக்கணும் அழிக்கணும்ன்றதுலயே குறியா இருக்குது எல்லாருமே. ஏன்னு சொன்னால் இப்ப அமைச்சர் தொண்டமான் வந்து சொல்லி போட்டு போறா, எந்த தொண்டமான் நான் இந்த கிராமத்தை எந்த வேற நான் எந்த வாக்குறுதி கொடுத்தா இதுதான் வாக்குறுதி என்று சொல்லி போட்டு போறார். அவருக்கு இந்த பூர்வீகம் தெரியாது. அவருக்கு தெரியுமோ மருதங்கேணி என்றா இப்படி, தாலி என்றா இப்படி, பத்ரா என்றா இப்படி, செம்மியம் என்றா இப்படி, இந்த கிராமத்தை பிரிக்கிறதால எவ்வளவு பிரச்சனை. அரசியல் செய்ய வேண்டாம். ஒரு எந்த ஒரு அரசியல்வாதம் வந்து இந்த அரசியல் செய்ய வேண்டாம். எங்களை கிராமம் வந்து பூர்வீகமான கிராமம். நீங்கள் என்ன செய்யறதா இருந்தாலும் எங்களை மூன்று கிராமத்தையும் கூப்பிடணும். இப்ப நீங்கள் இந்த லெட்டர் அடித்ததே வந்து ஒரு என்ன சொல்றது, இப்ப எங்களை கிராம மக்களை இந்த மருதங்கேணி வடக்கு தெற்கு கிராம மக்களை அவ்வளவு பேரையும் ஏமாத்தி போட்டு எங்களை நித்திரையாக்கி போட்டு செய்த வேலை இல்ல சார்.
இது ஏமாத்தல செய்ய
இந்த மீடியாவுக்கு சரியா இந்த எங்களை பிரபாரமூர்த்தி சார் டிஎஸ் கௌரவ டிஎஸ் அவர்களால்
எங்களுக்கு தெரியாது. அந்த கடிதத்தை வாசிக்காரு.
ஆளுநர் ஒப்புதலோட பிரபாரமூர்த்தி டிஎஸ்ஆல வந்து யாருக்கு மாவட்ட செயலாளருக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தை சரியா அந்த மீடியா கடிதத்துக்கு இவர் பதில் சொல்லிட்டு போயிட்டா ஓகே சரியா. பிரதேச செயலகம் வடமராட்சி கிழக்கு மருதங்கேணி சரியா.
மாவட்ட செயலகம், மாவட்ட செயலர், மாவட்ட செயலகம், யாழ் மாவட்டம். சரியா? தாளையடி கிராமத்தை புதிய
கிராம சேவையாளர் பிரிவுக்குரிய, எனக்கு இதுக்கு மேல இல்லாது, தாளையடி கிராம சேவையாளர் பிரிவுக்குரிய எல்லைகளை நிர்ணயிப்பதில் உங்களுக்கு எதிர்ப்பு இருப்பதாக நீங்கள் சொல்லிக் கொள்றீங்கள். எல்லைகள் நிர்ணயிக்கும் பொழுது, அதாவது தாளையடி கிராம சேவையாளர் பிரிவு புதிதாக உருவாக்குறதிலே மருதங்கேணி கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை என்று சொல்லி ஏற்கனவே நாங்கள் நடந்த சந்திப்புகளில் நீங்கள் கூறியிருக்கிறீர்கள். ஆனால் அந்த தாளியடி புதிதாக உருவாக்கப்படுற கிராம சேவையாளர் பிரிவுக்கு எல்லைகளை வந்து நிர்ணயிக்கின்ற பொழுது மருதங்கேணி கிராம மக்களுடன் கலந்து ஆலோசித்துத்தான் அதற்குரிய தீர்மானங்கள் எடுக்கும்படி நீங்கள் பலமுறை கேட்டிருக்கிறீர்கள். உண்மையில அந்த தாளியடி கிராம சேவையாளர் பிரிவினை உருவாக்குவதற்கு முதல்ல கெசட் பண்ண வேணும். அந்த கெசட் பண்ணுவதற்கு எல்லைகளை போட்டுத்தான் நாங்கள் கெசட் பண்ண வேணும். அதற்காகத்தான் நாங்கள் அனுப்பியிருக்கின்றோம். அதிலே தாளியடிக்குரிய எல்லையாக மேற்கு பக்கம் மணற்காடு என்று தான் போடப்பட்டிருக்கு. இது வட்டார எல்லைகளாக முதல் கெசட் பண்ணி பிரதேச சபையால் வெளியிட்ட அந்த எல்லைகளை தான் நாங்கள் போட்டிருக்கின்றோம். ஆனால் அந்த எல்லைகள் நிர்ணயிக்கின்ற பொழுது மணற்காடு என்றதும் மேலே எது இன்னமும் யாருக்கும் தெரியாது. எல்லைகள் நிர்ணயிக்கின்ற பொழுது, சரியாக எல்லைகள் நிர்ணயிக்கின்ற பொழுது, சேவையை பண்ணும் பொழுது மருதங்கேணி கிராம மக்களுடனும் தாளியடி கிராம மக்களுடனும் கலந்துரையாடல் உயர் மட்டங்களை நடத்தித்தான் அதனை செய்வதற்காக இருக்கின்றோம். ஆரம்பத்திலே நடந்த கலந்துரையாடல்களின் அடிப்படையிலும் ஆளுநர் அவர்களுடைய அலுவலகத்தில் நடந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலும் முதலிலே இந்த புதிதாக உருவாக்கப்பட இருக்கின்ற தாளியடி கிராம சேவை பிரிவுக்குரிய கெசட் பண்ண வேண்டிய ஒரு நிலைமை எழுந்துள்ளதால அதனை கெசட் பண்ணுவதற்காகத்தான் நாங்கள் தற்பொழுது நடவடிக்கை எடுத்திருக்கின்றோம். மற்றும்படி மருதங்கேணி கிராமங்களுடன் கலந்துரையாடாமல் அதற்குரிய எல்லைகள் நிர்ணயிக்கப்பட மாட்டாங்க.
சார், அப்படி இல்ல. சார்
இருந்த காலையடியே இருக்கட்டும், அது என்ன புதுசு?
பிள்ளையாக வார் சார், பிள்ளையாக கதைக்கிறேன்
புதிதாக உருவாக்குறதுன்றது பலமுறை நடந்த கலந்துரையாடலின் அடிப்படையிலே இது முடிவெடுக்கப்பட்டது. அதற்கு மருதங்கேணி கிராமத்திலிருந்து வந்த RDS மற்ற கடத்தொழிலாளர் சங்கம் போன்றவர்களுடைய பிரதிநிதிகளும் அதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. அதே நேரத்தில் இது தாளியடி கிராம மக்களுடைய நீண்ட நாள் வேண்டுகோளாக இருக்கிறபடியால ஆளுநர் அவர்களுடைய கூட்டத்திலே பல முறை எங்களுக்கு இது சொல்லப்பட்டது. அதனை உருவாக்குறக்கூடிய நடவடிக்கைகள் இருக்க சொல்லி அதன் தொடர்ச்சியாகத்தான் நாங்கள் இதனை நாங்கள் செய்திருக்கின்றோம்.
சார். இப்ப நான் கதை இல்ல, நான் கதை.
உங்களுடைய எதிர்ப்புகள், நீங்கள் இன்றைக்கு எதிர்ப்பு தெரிவித்து இங்கே வந்திருக்கின்றீர்கள். உங்களுடைய எதிர்ப்புகள் இன்றைய தினம் நீங்கள் மகையரும்பலம் தாரீங்கள். அதனையே நான் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு வழங்குறதுக்கு தான் நான் இருக்கின்றேன். இப்படி மருதங்கேணி கிராமத்தை சேர்ந்த மக்கள் இன்றைய தினம் எதிர்ப்பு தெரிவித்திருக்கின்றார்கள். இதனால இந்த தாளியடி கிராம சேவையாளர் பிரிவுக்குரிய எல்லைகளை நிர்ணயிக்கும் பொழுது மருதங்கேணி கிராம மக்களுடன் கலந்துரையாடித்தான் நாங்கள் இதை செய்ய வேண்டும் என்ற மெசேஜை நான் கௌரவ ஆளுநர் அவர்களுக்கு இன்றைய தினம் அனுப்புகிறேன்.
சார், இப்ப நான் வந்து மருதங்கேணி ஆர்டிஎஸ் தலைவர். நாங்கள் ஒரே கூட்டத்துக்கு இங்க வந்தாலும் நீங்கள் இதைத்தான் சொல்றீங்க, ஆளுநரோட கதைக்கணும், ஆளுநர் கதைக்கணும். ஆளுநரை வச்சு நீங்களே எங்களையும் கூப்பிட்டு ஒரு மீட்டிங் ஒன்று வைக்கிறீங்க இல்ல? மருதங்கேணி வடக்குக்கு 3 குடியிருப்பு, 3 வீட்டு காணி தந்து அந்த காணியை அழிக்க சொல்லி நாங்கள் ஆர்டிஎஸ்ஆல காசு போட்டு அடிச்சாங்க.
நீங்கள் கோரிக்கை
அந்த 3 காணியை நீங்க நிப்பாட்டினீங்க. இரண்டு கேட்க அதுங்களுக்கு மேலிடத்துல இருந்து ஓர்டர் வந்தாங்க. அப்ப என்னத்துக்கு நீங்கள் இங்க பிரதேச என்னத்துக்கு இருக்கிறீங்க? ஆளுநரை கூப்பிட்டு மீட்டிங் வைங்க சார். எங்களுக்கு ஆர்டிஎஸ் கூப்பிட்டு ஆளுநரை.
ஆளுநர்.